மாடப்பள்ளி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் தலைமை ஆசிரியர் உடன் மாணவர்களும் பெற்றோர்களும் நடனம் ஆடியதால் திருவிழா போல் நடைபெற்ற ஆண்டு விழா. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட மாடப்பள்ளியில் அமைந்துள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளியில் ஆண்டு விழா தலைமை ஆசிரியர் கிரேஸ் ஞானமணி தலைமையில் இன்று நடைபெற்றது. மேலும் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவர்களுக்கு பேச்சு போட்டி, மாறுவேட போட்டி, நாடகம் மற்றும் நடனமாடியும் அனைவரையும் அசத்தினார்கள். பின்பு குழந்தைகள் அனைவரையும் ஆர்வமூட்டும் வகையில் தலைமை ஆசிரியர் நடனமாடி அசத்தினார். தலைமை ஆசிரியர் நடனமாடுவதை கண்டதும் பெற்றோர்களும் அவருடன் சேர்ந்து நடனமாடி ஆண்டு விழாவை திருவிழா கோலமாக மாற்றினார்கள். பின்பு பள்ளியில் பயிலும் அனைத்து குழந்தைகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டது. குறிப்பாக 5வது வகுப்பிலிருந்து 6ஆம் வகுப்புக்கு செல்லும் மாணவர்களுக்கு பள்ளியின் நினைவாக கேடயம் வழங்கப்பட்டது. பள்ளியின் ஆண்டு விழாவில் ஆசிரியர்கள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டனர். பின்பு தலைமை ஆசிரியர் நடனமாடிய காட்சி அப்பகுதி மக்களிடையே பெரும் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.